கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் ஸ்தாபிக்கப்படும். அதற்கு ஆதாரமா இருக்கிற வசனம் பார்த்தீங்கன்னா ஏசாயா ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. கடைசிநாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும், எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள். திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சியோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். அல்லேலூயா. எவ்வளவு அருமையான வசனம் பார்த்தீங்களா? கடைசி நாட்கள்ல கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்படும், எல்லா மலைகளுக்கு மேலாக உயர்த்தப்படும். இன்னைக்கு கர்த்தர் அநேக ஜனங்கள் அறியாம இருக்கலாம். ஆனா ஒரு நாள் வரப்போது கர்த்தரே தேவன்ட்டு எல்லாரும் அறிக்கையிட போறாங்க. அப்போ கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் ஸ்தாபிக்கப்படும், அது எல்லாத்துக்கும் மேலாக உயர்த்தப்படும், எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவாங்க. அது மாத்திரம் இல்ல, திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து சொல்லுவாங்களாம், நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபுடைய தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்க, ஏன்னா அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார்னு சொல்லுவாங்களாம். சியோன்ல இருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படுமா? இன்னைக்கு நம்மளுக்கு தெரியும், வேதத்துல சொல்லப்பட்ட அநேக தீர்க்கதரிசன வசனங்கள் நடந்து கொண்டு இருக்கு, நிறைவேறி கொண்டு இருக்கு. ஏசப்பா வருகை மிக சமீபமா இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் வாக்குவாதம் பண்ணலாம், ஆனா ஒரு நாள் வரப்போது கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று எல்லாரும் அறிக்கையிட போறாங்க. நம்ம எலியா தீர்க்கதரிசிய நாட்கள்ல பார்க்கலாம் இல்லையா? அவர் பலிபீடம் செப்பனிட்டு அக்கினியினால் பதிலளிக்கும் தேவனே தேவன் சொல்லும்போது மற்ற தீர்க்கதரிசிகளுடைய தேவன் பதில் தரல, ஜீவனுள்ள தேவனே பதில் தந்தார் அக்கினியால. அப்போ ஜனங்கள் எல்லாரும் சொன்னாங்க, கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன்ட்டு. ஒரு நாள் வரப்போது. இன்னைக்கு நீங்க கர்த்தரை அறிஞ்சிருக்கீங்களா? அது தேவனுடைய கிருபை. அசட்டை பண்ணாதீங்க. அவருடைய வேதத்தை வாசிங்க, தியானிங்க, சத்தியத்தின்படி நடங்க, பிறருக்கு சொல்லுங்க சுவிசேஷத்தை. ஏன்னா அவங்களும் ஒரு நாள் என்ன பண்ணணும், கர்த்தரை அறிந்து கொண்டு அவரை ஏற்றுக்கொள்ளணும் இல்லையா? அதனால இன்னைக்கு சூழல் எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. நம்ம வருங்காலத்து குறித்து மகிழணுமே தவிர சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தரே தேவன் அறிந்து கொள்ள போற நாட்கள் வரும். இன்னைக்கு கர்த்தர் அறிந்த நாம அவருக்கு பிரியமா வாழ்வோம், மற்றவங்களுக்காக செபிப்போம், அவருடைய சத்தியத்தை மற்றவங்களுக்கு சொல்லுவோம், சத்தியத்தின்படி வாழுவோம். அப்போ தேவநாமம் மகிமைப்படும். அதனால கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் ஸ்தாபிக்கப்படுற நாட்களுக்கு எதிர்கொண்டு நம்ம வாழ கற்றுக்கொள்ளணும். அப்படி வாழும்போது தேவநாமம் மகிமைப்படும். அதனால சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே அற்புதம் செய்வார். அவருடைய நாமத்துக்கு மகிமை வர பண்ணுவார்.
ஏன்னா அவருடைய ராஜரீகம் என்றென்றைக்கு உள்ளது. அவர் பிரத்யட்சமா ஒரு நாள் ஆளுகை செய்ய போறாரு. அன்னைக்கு எல்லாருடைய கண்களும் அவரை காணும். இந்த சந்தோஷத்தோட அவரை தொழுது கொள்ளுங்க, விசுவாசிங்க, அற்புதத்தை காண்பீங்க, சாட்சியா வாழ்வீங்க. கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். முதலாவது நம்ம ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. உம்முடைய ஆலயம் ஸ்தாபிக்கப்பட போற நாட்களுக்காய் ஸ்தோத்திரமையா. அநேக ஜனங்கள் நீரே தேவன் என்பதை அறிந்து கொண்டு உம்முடைய வழிகளை அறிந்து கொள்ள போற நாட்களுக்காய் ஸ்தோத்திரம். அறிந்த நாங்க இந்த நாட்களை பா பிரயோஜனப்படுத்திக் கொள்ளவும் சத்தியத்தின்படி வாழ உம்முடைய நாமத்தை உயர்த்தி எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. வழி விட்டு விலகாதபடி காத்துக்கொள்ளுங்க. இன்னும் உம்மை அறியாத ஜனங்கள் உம்மை அறிந்து கொண்டு உமக்கு சாட்சியாய் வாழ உம்முடைய பிள்ளைகளாய் மாற நீங்க உதவி செய்யணுங்க ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆலயமாகிய பர்வதம் ஸ்தாபிக்கப்பட போது திரளான ஜனங்கள் வரப்போறாங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வழிகளை நீர் எங்களுக்கு போதிக்க போற நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வேதம் வெளிப்படுவதற்காய் ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய வேதத்தின்படி வாழ உதவி செய்யுங்க. நீர் அப்படி செய்து மகிமைப்பட போர்க்கா நன்றி பிதாவே. சகல துதி கன மகிமைக்கு செலுத்தும் கர்த்தாவே, மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் ஜெபம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.